ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவா வழக்கம் போல பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஒரு இளம் தம்பதி கையில் ஒரு ஆண் குழந்தையோட தரிசனத்துக்கு வந்திருந்தா. அந்த குழந்தைய பெரியவா காலடியில் கிடத்திட்டு, குழந்தைக்கு அசைவே இல்லை பெரியவா, பார்வையும் இல்லை, அவனால் பார்க்க முடியறதா கேட்க முடியறதா எதுவுமே தெரியல, நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி அழுதா. அந்த குழந்தையோட உடம்புல உண்மையாகவே எந்த அசைவும் இல்லை. அதோட பார்வை நில குத்தி இருந்தது. உத்து பார்த்த பெரியவர், அப்படியே தான் இருக்கு, இன்னும் குறையலையே அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தார். பெரியவா என்ன சொன்னார்னு அப்போ யாருக்குமே புரியல. அதுக்கப்புறம் மடத்து ஊழியரை கூப்பிட்டு பாலும் நந்தியாவட்ட பூவும் கொண்டு வர சொன்னார். பூவை பாலில் தோச்சு குழந்தையோட தலை, கண்கள், வயிறு, பாதம் எல்லா இடத்துலையும் தடவிட்டு கண்ணை மூடிண்டு பிரார்த்தனை பண்ணினார். அந்த குழந்தையோட பெத்தவா கிட்ட, இந்த குழந்தைய மாயவரம் மயூரநாதர் கோவிலுக்கு தூக்கிண்டு போய் தட்சிணாமூர்த்தி பாதத்தில் படுக்க போடுங்கோ, இப்பவே கிளம்புங்கோன்னு சொல்லி அனுப்பி வச்சார். அந்த தம்பதியும் குழந்தைய தூக்கிண்டு மயிலாடுதுறைக்கு புறப்பட்டா. மயூரநாதர் கோவிலில் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தி சந்நிதி முன்னாடி பெரியவா சொன்ன மாதிரியே குழந்தைய படுக்க வச்சா. பெரியவா சொல்லி தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சதும் ஏதோ அதிசயம் நடக்க போகிறதுன்னு கோவிலில் கூட்டம் கூடிடுது. ஒரு மணி நேரம் ஆச்சு, குழந்தைகிட்ட எந்த ஒரு அசைவும் இல்லை. மக்கள் சலசலக்க ஆரம்பிச்சா. சிலர் அந்த பெற்றோரோட தெய்வ நம்பிக்கையை குறைக்கிற முயற்சியிலையும் ஈடுபட்டா. அப்போ திடீர்னு ஒரு வெள்ளை பூனைக்குட்டி கூட்டத்துக்கு நடுவில் ஓடி வந்தது. குழந்தை பக்கத்தில் போய் குழந்தையோட நெத்தியை நக்கித்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் மூந்து பார்த்துட்டு ஓடிடுத்து. பிறந்ததுலேருந்து அசையாமல் இருந்த அந்த குழந்தை அந்த பூனை வந்து நக்கிட்டு மூந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் லேசாக அசைஞ்சது. அதோட இதழில் லேசான புன்னகை. இதை பார்த்த பெற்றோர் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சொல்லிண்டே கண்ணீர் மல்க அந்த குழந்தைய தூக்கிண்டா. அந்த அற்புதத்தை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டுட்டா. முன்பிறவியில பூனையை கொலை பண்ணியிருந்தா பூனை சாபத்தால் புத்திரபாகியம் இல்லாமல் போகிறது, இல்லை ஊனமான குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி தோஷம்லாம் உண்டாகுங்கிறது சாஸ்திரம். அதே பூனை இனத்தை வச்சு இந்த குழந்தையோட தோஷத்தை போக்கி தலைவிதியையே மாற்றி அமைச்சிட்டார் மகா பெரியவா. அவரோட மகிமையை என்னன்னு சொல்றது? காஞ்சி மகான் தான் ஜீவனோடு வாழ்ந்த காலத்துல அனுதினமும் தன்னை நாடி ஓடி வந்த எத்தனையோ பக்தர்களோட குறைகளை தீர்த்து வச்சிருக்கார். அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் சூக்ஷ்மமா நம்ம பக்கத்துலேயே இருந்து நம்மளோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் இருக்கார்.
ஊழ்வினைகளால் ஏற்படுற வியாதிகளை பெரிய டாக்டர்களால் கூட தீர்த்து வைக்க முடியாது. அதையெல்லாம் கூட தன்னோட சங்கல்ப பலத்தால் சரி பண்ணியிருக்கார். இது தொடர்பான நிகழ்வுகள் எல்லாம் சிலிர்ப்பூட்டுபவையாக இருக்கும். அவர் இன்னும் ஒரு நூறு வருஷம் நம்மளோட இருந்திருக்க கூடாதான்னு மனசு ஏங்கும். அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.